வேண்ட தக்கது நீ வேண்ட முழுதும் நீ வேண்டும் அஜன்மாருக்கு அறியோய் நீ வேண்டி நீ என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் வேண்டுவது அதுவல்லேல் வேண்டும் பரிசொன்று உண்டனில் அதுவும் உண்டன் விருப்பம் அன்றுவோ மணிவாசக பெருமானிடத்திலே சிவபெருமான் கேட்கலாம் உங்களுக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார் நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம் எனக்கு வீடு வேணும் வண்டி வேணும் வாகனம் வேணும் ஆரோக்கியம் வேண்டும் ஆயுள் பாவம் வேண்டும் செல்வம் வேண்டும் பணம் வேண்டும் காசு வேண்டும் நிம்மதி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும் இப்படின்னு வேண்டும்னு ஒரு நூற்றி எட்டு சொல்லுவோம் ஆனால் மணிவாசக பெருமான் என்ன சொல்லுவாருன்னா எனக்கு எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான் தெரியுன்றார் அப்போது நாவளாக கேட்டு வாங்குறதை விட சாமியாக கொடுத்தாருனா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொன்னவர் குருவுக்கு குருவாக இருந்தவர் மணிவாசக பெருமான் இந்த குரு பெயர்ச்சியின் நன்னாளிலே மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குருப்பெயர்ச்சி விழா நடைபெறுகிறது இந்த குரு பயிற்சி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஏற்கனவே ஒரு குரு பயிற்சி நம்ம பதிவு போட்டிருக்கிறோம் கண்டிப்பாக இந்த பத்து விஷயங்கள் நடந்தே தீரும் ஒரு பத்து விஷயங்கள் சொல்ல போறேன் அது உங்கள் ராசிக்கு நடந்தே தீரும் குறிப்பாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதா இருக்கும் தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையப்போகுது போகுது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல் நிறைய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க போகுது பதவி உயர்வோடு நல்ல போஸ்டிங் பட்டம் பதவி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் எதை நீங்கள் இழந்திருக்கீங்களோ இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதே போல் திருமண யோகங்கள் குடும்ப ஒற்றுமை அதே போல் கர்ம வினை தோஷங்கள் ஊழ்வினை கர்மா ஊழ்வினை கர்மாவால தோஷங்கள் அந்த மாதிரி கர்ம வினைகளால் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அது பற்றியும் நாம் இப்ப பார்க்க போறோம் அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் பெரும் பண வரவு அதிர்ஷ்டம் இதெல்லாம் யாருக்கு இருக்க போகுது உங்க ராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா அதே போல் மறைமுகமான பிரச்சனை செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினாக சைவினை கோளாறுகள் இதெல்லாம் இருக்கா இல்லையா அதே போல் ஜாதக கர்மா என்ன சொல்லுது உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் இந்த பத்து விஷயங்களை உங்கள் ராசிக்கு எந்த இது நடக்கப்போகுது இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும் எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நாம் பார்க்க போகிறோம் அப்போ இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியால் மிகப்பெரிய நன்மை மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு இருக்கு நடக்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகுது இதனால் வரையில் ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய உங்களுடைய கனவுகள் நிறைவேறப் போகுது நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறப் போகுது அல்லது நீண்ட நாளாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கப் போகுது அதே போல் நீண்ட நாள் யுத்தம் ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கீங்க அதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது அதே போல நீண்ட நாட்களாக உங்கள் கர்ம வினை உங்களுடைய ஊழ்வினை தோஷம் உங்களை போட்டு அமைக்கிக்கிட்டு இருக்கு உங்களை வெற்றி பெற எழுந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு விட மாட்டேங்குது அந்த ஊழ்வினை கர்மாவை விளக்குகின்ற வகையிலே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமான முறையில் அமைய போகிறது இந்த சப்ஜெக்ட்லாம் தான் இப்போ உள்ள பார்க்க போகிறோம் அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை இந்த குரு பயிற்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாகம் நாம செய்ய போகிறோம் குரு பயிற்சி பரிகார ஹோமம் வேள்வி யாக வேள்வி அற்புதமான முறையில் அதுவும் லட்சத்தி எட்டு அகாவூர்த்தி செய்ய போகிறோம் நான் சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு கணபதி பண்ணால் நூற்றி எட்டு பண்ணுவோம் ஒரு கோவிலில் பண்ணால் ஆயிரத்தி எட்டு பண்ணுவோம் இந்த குரு பயிற்சி யாகத்திலே லட்சத்தி எட்டு ஆவூர்த்திகள் மந்திரங்கள் ஜபிக்கப்பட போகின்றன மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது இந்த குருப்பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் உங்கள் குடும்பம் அல்லது உங்கள் பெயர் அதே போல் நீங்களுடைய உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம் உங்களுடைய கம்பெனி உங்களுடைய கடைகள் உங்களுடைய தொழில் இதெல்லாம் கூட சிறப்பாக அமையிறதுக்கு நீங்கள் பதிவு செய்து இந்த ஹோமத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குரு பயிற்சி யாகத்தில் நீங்கள் உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரி எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான் அப்போ உங்க தொழில் அமைப்புக்காக செய்து கொள்ளலாம் உங்க கம்பெனி நியமாக இருக்கலாம் உங்க ஆபீஸா இருக்கலாம் கடையாக இருக்கலாம் அல்லது உங்க பிள்ளைகளுடைய படிப்பு கல்விக்காக இருக்கலாம் திருமணத்துக்காக இருக்கலாம் கணவன் மனைவி அந்த ஒற்றுமை குடும்ப ஒற்றுமைக்காக இருக்கலாம் சந்தோஷத்துக்காக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளுக்காக இருக்கலாம் தொழில் நல்லபடியாக நடக்கணும் வருமானம் நல்லபடியா வரணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம் இப்படி பல பிரார்த்தனைகள் கையெடுத்து இந்த மாபெரும் குருபெயர்ச்சி பரிகார ஹோமத்திலே பங்கு பெறுங்கள் அந்த புக்கிங்க்கு கீழே தெரியக்கூடிய நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் நண்பர்களே ராசி பலனை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த கண்ணிராசி அன்பர்கள் இந்த குரு பயிற்சியால் அதிக அதிக லாபம் கிடைக்கக்கூடிய அதிக அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக ராசி அன்பர்கள் அமைகிறார் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது ராசி என்பர்களே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அஞ்சு ஒன்பதாக அமையக்கூடிய இந்த குருவால் இது நாள் வரையில் கன்னிராசி அன்பர்களே உங்களுக்கு எட்டுல குரு மறைஞ்சிருந்தாரு எட்டுல குரு மறைஞ்சதால உங்களுக்கு நடக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்மறையா இருக்கும் நிறைய கன்னி ராசி அன்பர்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் நிறைய பேர் அந்த சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க அல்லது பிரச்சனைகளை போய் மாட்டிப்பாங்க உங்களை டென்ஷன் பண்ணுற மாதிரியே எழுந்த மாதிரியே ரெண்டு பேரும் உட்காந்து வந்து தேவையில்லாத செயல்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க போய் பிராரணம் உங்களுக்கு அச்சுலாமான்னு தோணும் சம்மந்த இல்லாத வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க உங்களுக்கு பொறுமை வேண்டும் இதெல்லாம் நீங்கள் கடந்து வந்த காலங்கள் அப்போ அந்த எட்டில் மறைந்திருந்த ஒருவால் பல வகையான துன்பங்கள் குறிப்பாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகரிச்சிருக்கும் அந்த எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு அடை உங்கள் வேலை ஒரு தேவையில்லை அபாண்டமான வீண் பிழைகளை போட்டுருப்பாங்க உங்க பேர் அப்படியே மறைக்க ஒரு பேரு மறைக்கின்ற வகையில நீங்கள் செஞ்ச நன்மைகளை எல்லாம் மறைக்கின்ற வகையில அப்படியே ஒரு ஸ்டிக்கர் போட்டு மறைச்சிடுவாங்க அவங்க சூரியனையே மாதிரி மறைச்சிடுவாங்க அந்த அளவுக்கு சூழ்ச்சிகள் அரசியல் சூழ்ச்சிகள் இதெல்லாம் உங்களுக்கு எதிராக எதிரிகள் செய்திருப்பார்கள் நிறைய நிறைய கண்ணிராசி என்பர்கள் எடுத்த முயற்சிகளில் தோல்வி அடைந்திருக்கலாம் மெயினாக தொழிலில் பிரச்சனைகள் ஏற்பட்டு தொழிலில் ஒரு மந்த நிலை ஏற்பட்டு இருக்கும் தொழிலில் ஒரு மந்த நிலை ஏற்பட்டு இருக்கும் நிறைய நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க தொழில் புதுசாக தொழில் ஆரம்பிச்சிருக்கலாம் அதெல்லாம் ஒரு சட்ட சிக்கலாக போய் மாட்டேன்ட்டு இருக்கலாம் இல்லை பிஸ்னஸ் டெவலப் ஆகாமல் இருக்கலாம் சரி உங்களுடைய நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அந்த பணம் அங்கே லாஸ் ஆகியிருக்கும் இன்னும் நிறைய விஷயங்கள் தொழில் பாதிக்கப்பட்டிருக்கும் வருமானம் பாதிக்கப்பட்டிருக்கும் வேலைகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும் வேலை போயிருக்கும் நிறைய நண்பர்களை இழந்திருப்பார்கள் இப்படி பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த கன்னி ராசி என்பர்களே இதோ உங்களுக்கு நல்ல நேரம் பிறக்கின்றது ஒன்பதில் வரக்கூடிய குருவால் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மிகப்பெரிய யோகம் தனலாபம் படலாபம் நல்ல யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அது அற்புதமான கால நேரம் உங்களுக்கு அமைகிறது மிக சிறப்பான எதிர்காலம் அமைய போகுது நல்ல எதிர்காலம் துவக்கமும் என்ன வேண்டும் கேளுங்க நான் தான் அந்த வேண்டத்தக்கது அறிவோ என்று பாடலா நான் பாடினேன் அந்த திருமூறியை ஏன் சொன்னேன் என்று சொன்னால் ராசி என்பவர்களே உங்களுக்காக நிச்சயமா உங்க கஷ்டம் விலகணுமா இந்த பரிகாரம் நான் சொல்லக்கூடிய அந்த பரிகார யாகத்திலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் ராசி ஒரு பரிகார ராசி என்பதை மறந்து விடாதீர்கள் ரொம்ப என்னென்னமோ வீண் செலவு பண்றீங்க நீங்க நல்லா இருக்கணும் என்பதற்காக ஏன்னா ஒரு லட்சம் ஆபத்திகள் அவ அந்த குரு பயிற்சி உங்களுக்கு நன்மை தர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க நினைச்ச காரியத்துல ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் பல வகையிலும் உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கை கொடுக்கும் அப்ப அந்த குரு பயிற்சிக்கான பரிகாரம் மிக மிக முக்கியம் அலட்சியம் கூடாது எனது கண்ணிராசி என்பது ஒன்பதுல இருக்கக்கூடிய குரு பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல அதிர்ஷ்டங்களை தரப்போகிறார் நீங்க வேணா பாருங்க கண்ணீராசி என்பர்களே ஒரு மிகப்பெரிய பண பரிவர்த்தனை நடக்க போகுது எழுதி கொடுக்கிறனர் மிகப்பெரிய பண பரிவர்த்தனை நடக்க போகுது ஒரு டிரான்சாக்சன் நடக்க போகுது ஆயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி இப்போ நம்ம டிவிலாம் பார்க்க முப்பதாயிரம் கோடி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி காதில் கேட்கும் போதே மனசு பதபதைக்குது பதிக்கிறது ஏன்பா நமக்கு எதாவது கொஞ்சம் தரக்கூடாதா நாங்களாம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்க மாட்டோம் அப்போ அந்த மாதிரி மிகப்பெரிய பண யோகங்கள் கிடைக்க போகுது சகஸ்திர கோடி தனலாபம் லாபம் இது கன்னிராசிக்கு நடக்க போகுது பணத்தை எதிர்பார்த்து வருமானத்தை எதிர்பார்த்து அல்லது லாபத்தை எதிர்பார்த்து அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இட திறமை கண்ணீராச்சி நேர்க்கணு எங்கள் அம்மா வீட்டு சுற்று வரணும் எங்கள் அப்பா வீட்டு சுற்று வரணும் எங்கள் மாமியார் விட்டு சுற்று வரணும் அல்லது எனக்கு நான் வாங்கி வைத்த சுற்றி எனக்கு வரணும் அந்த இடம் விற்கணும் பல வகையிலும் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து காத்திருக்க இந்த ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கேன் அவ்வளவு லாபம் வரணும் இவ்வளோ பைசா வச்சுருக்கேன் சார் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும் பல பல வகையிலும் அதிர்ஷ்டங்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கூடிய ராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே தொழில் துறையை பொறுத்தவரையிலே நீங்கள் வெற்றியாளர்கள் நீங்க உள்நாட்டு பிசினஸ் இருக்கலாம் வெளிநாட்டு பிசினஸ் இருக்கலாம் வெளிநாட்டுல எந்த கண்ட்ரில வேண்டுமானாலும் நீங்க இருக்கலாம் எனி பிசினஸ் சாதாரணமா ஒரு கடை வச்சு நடத்தலாம் ஒரு ஷோரூம் வச்சு நடத்தலாம் என்ன சைட் பிசினஸ் பண்ணலாம் ஒர்க் பண்ணலாம் மேபி எனி ஒரு மல்டி மல்டி லெவல் லெவல் பிஸ்னஸ் பிஸ்னஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வச்சு நடத்தலாம் அரசியலில் இருக்கலாம் இருக்கலாம் அப்போ நீங்கள் நீங்கள் பெரிய வேண்டுமானாலும் ஒரு பண்ணலாம் நிறைய கேஷ் ஹேண்ட்லிங் பண்ணலாம் அப்போ கண்ணீர் ஆசிரியர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு பல வகையிலும் நன்மை தரக்கூடிய வகையிலே இந்த குரு பயிற்சி அமைகிறது இது உங்களுக்கு ஒரு யோகம் இந்த யோகத்தை நீங்கள் தவற விடாதீர்கள் என தருமை என்பது என்பதற்கு நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு நீங்க எப்படியாவது சொல்லுங்க இந்த யோகம் இந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்கணும் ஒன்றுமே இல்லை கன்னிராசி என்பர்களே இந்த குரு பயிற்சி யாகம் பரிகார ஹோமம் அதில் உங்களுடைய பெயரையும் உங்களுடைய ராசி நட்சத்திரங்களை கொள்ளி பதிவு செய்து பிரசாதம் வீடு தேடி வரப்போகுது நீங்கள் உலகத்தில் எந்த மொழியில இருந்தாலும் சரிதான் இந்த பரிகார ஹோமம் உங்களுக்கு கை கொடுக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் அதே போல் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அது பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரிதான் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரிதான் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் எனது உரிமை கண்ணிராசி என்பது உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உங்களுக்கு கிடைக்காது ஒரு இன்வெஸ்டர் உங்களுக்கு கிடைக்கலாம் சரி நல்ல நீங்க எந்த உத்தியோகமாக இருந்தாலும் ஒரு ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கும் டிரான்ஸ்பர்ஸ் நிறைய வரலாம் இடமாற்றங்கள் கிடைக்கலாம் அல்லது என் பாஸ் என்கிட்ட பேசல என்னுடைய

யூகே இந்த மாதிரி மாதிரி நிறைய நிறைய ஒரு வந்து வருது அந்த ஜாப் செக்யூர் இல்லாமல் இருக்கா கவலை வேண்டாம் அதுவும் குறிப்பா நாற்பத்தெட்டு வயசு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா திரும்பி அவங்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க இப்ப இவங்க ஒரு நாலு லட்ச ரூபா சம்பளத்துல இருந்திருப்பாங்க மாசம் நாலு லட்ச ரூபாய் இப்ப போய் அவங்க எழுபதாயிரம் வாங்கினா அவங்க எப்படி இருக்கும் அப்ப இந்த மாதிரியான வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கண்ணி ராசி அன்பர்களே நன்மை நடக்கும் இப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் அந்த பரிகார ரொம்ப நம்ம வச்சிருக்கிறோம் அதே போல் குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரச்சனை உடன் பிறந்த பிரச்சனை ரிலேஷன்ஷிப்பில் பார்ட்னர்ஷிப்பில் அக்கம் பக்கத்தில் இட பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜாமீன் சம்பந்தப்பட்டது சிறை தண்டனைகள் சம்பந்தப்பட்டது சட்ட சிக்கல்கள் கண்ணீராசியில் நம்ம பணம் முறை நான் சொல்லியிருக்கிறேன் சட்ட சிக்கல்கள் அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்கா கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் இருக்கா இல்லை காதலர்கள் பிரச்சனை நானும் அவ்வளோ நெருங்கி பழங்களை சாப்பிடணும் பட் வந்து இப்போ ரெண்டு மாதமாக பேசறதில்லை திடீர்னு பேசலை அவள் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல ராசி என்பர்களே ஆணாக இருப்பீர்களா மனைவியெல்லாம் கொஞ்சம் உங்களை புரிஞ்சுக்காமல் இருக்கலாம் அப்போ அவங்களாம் கூட அவங்களை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய அன்பு செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவ கண்ணீர் ராசிய குடும்பத்தில் சிறப்பானதாக இருக்கும் பிள்ளைகள் பெற்றோர்கள் பசங்க சொல்ற பேச்சு கைகளையா மதிக்கவே மாட்டேங்குது அவங்க பொறுப்பாக இருக்க மாட்டேங்குது பசங்களால் ஒரு அவர்கள் ஏற்படுது கவலை வேண்டாம் கண்ணீர் ஆசிய பசங்க நல்ல முறையில் இருக்கும் எல்லாத்தையும் பரிகாரம் உண்டு அன்னை வாராகி இருக்கிறார் அதே போல மறைமுகமான பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் நீங்கள் யாரை ரொம்ப அதிகமாக நம்புறீங்களோ அவன் தான் உங்களுக்கு எதிரியாக இருந்திருப்பான் மறைமுகமான பிரச்சனைகள் மறைமுகமான எதிரிகள் தொந்தரவுகள் தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் அந்த செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் தோஷங்கள் இதெல்லாம் கால நேரம் காரணம்னு சொல்லுவாங்க எல்லாம் கெட்ட நேரம் தான் காரணம்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி கெட்டதெல்லாம் விலகக்கூடிய காலமும் உங்களுக்கு கண்ணீராசி உங்களுக்கு என்னெல்லாம் கெட்டகள் கெடுதல்கள் இருக்கோ அந்த கெடுதல்கள்லாம் விலக போகுது கெட்டதெல்லாம் விலகி நல்லதெல்லாம் நடக்கப் போகுது அப்போ ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவால் அதிக அதிக சுப பலன்களை அதிகப்படியான சுகங்களை அதிகப்படியான அதிர்ஷ்டங்களை அதிகப்படியான யோகங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ராசி யோகமான ஒரு ராசி நம்முடைய ராசி அன்பர்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அந்த குரு பேச்சு ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நம சிவாஜம்